வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா கோவில்பட்டி சுபா நகர். அதில் தெற்கு பார்த்த பிளாட்டு மூணே முக்கால் சென்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அது டோட்டலாக மூணே முக்கால் சென்டு, முப்பது அடி ரோட்டில், அறுபது அடி ரோட்டிலேருந்து நாலாவது பிளாட்டு, பிள்ளையார் கோயில் பக்கத்தில் வரும். சுபா நகர் D T C P approval plot, தெற்கு பார்த்த பிளாட்டு, மூணே முக்கால் சென்டு. ஏன்னா மூணே முக்கால் சென்டில் பிளாட் கிடைக்கிறதே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சுபா நகரில் வந்து. இது மூணே முக்கால் சென்டு, முப்பது அடி ரோட்டில் தெற்கு பார்த்த plot, D T C P approval plot. Party ஒரு சென்டு என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டு நாலே முக்கால் லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு வந்து நாலே முக்கால் லட்சம். டோட்டலாக மூணே முக்கால் சென்டு இருக்குது. அது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு டு ரெண்டே கால் கிலோமீட்ரு அந்த தூரத்தில் வரும். அறுபது அடி ரோட்லேருந்து நாலாவது பிளாட் வரும். அருமையான லொக்கேஷனில் இருக்குது. D T C P approval plot. Thank you friends.